ஒரு குழந்தை பிறப்பது முதல் தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரை பலவிதமான நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்று போராடுவோம். அந்த நன்மைகள் நடைபெறாத பட்சத்தில் அதற்குரிய வேண்டுதலையும் முன்வைப்போம். இந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு ஒரே ஒரு பதிகம் நமக்கு உதவி செய்யும். அந்த பதிகம்தான் வேல்மாறல். வேல்மாறலை எந்த முறையில் எப்படி படித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? வேண்டுதலை நிறைவேற்றும் வேல்மாறல். இன்றைய காலத்தில் ஆபத்து பாண்டவனாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை பலரும் பல விதங்களில் வழிபாடு செய்கின்றனர். முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் தினமும் பாராயணம் செய்வதும், முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும், அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபாடு செய்வது என்ற பல விதங்களில் வழிபாடு செய்கின்றனர். முருகப்பெருமானுக்கு உகந்த வேல்மாறலை பாராயணம் செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய பலன்கள். வேல்மாறல் படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு வெள்ளியால் ஆன சிறிய அளவில் இருக்கக்கூடிய வேலை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அந்த வேலிற்கு பால், சந்தனம், தண்ணீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்தி அர்ச்சனை செய்த வண்ணம் வேல்மாறலை படிக்க வேண்டும். இப்படி படிப்பதன் மூலம் நாம் வைக்கும் கோரிக்கைகள் நமக்கு நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேல்மாறலை தினமும் படிக்கலாம். காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் தீபமேற்றி வைத்து படிக்க வேண்டும். அப்படி தினமும் படிக்க இயலாது என்பவர்கள் வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தோறும் படிக்கலாம். அப்படியும் படிக்க இயலாது என்பவர்கள் மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியன்று வேல்மாறலை படிப்பது என்பது சிறப்பு. இதில் எந்த நாளில் தங்களுக்கு ஏற்றவாறு இருக்கிறதோ அந்த நாளை பயன்படுத்தி வேல்மாறலை படிக்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் வேலிற்கு அபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்களால் வேலிற்கு வேல்மாறலை படித்த வண்ணம் அர்ச்சனை செய்வதன் மூலம் குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். படிப்பில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை, படிப்பே வரவில்லை என்பவர்கள் கூட இப்படி தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை தோறும் வேல்மாறலை படித்து வர படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். சஷ்டி திதி அன்று வேல்மாறலை காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் படிப்பவர்களுக்கு திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொடர்ச்சியாக ஐந்து சஷ்டிகள் இந்த வேல்மாறலை படிக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். தினமும் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் வேல்மாறலை பாராயணம் செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். வேலையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்று நினைப்பவர்கள் இந்த முறையில் பாராயணம் செய்ய கடின உழைப்பிற்கு ஏற்ற முன்னேற்றம் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வேல்மாறலை படிக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஏழு நாட்கள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை இந்த வேல்மாறலை படிப்பதன் மூலம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு கட்டுவதற்குரிய யோகம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. வேல்மாறலை படிக்க வேண்டும் என்று முடிவு எடுத்துவிட்டால் கண்டிப்பான முறையில் வெள்ளியால் ஆன சிறிய வேல் என்பது வேண்டும். வேல்மாறல் படிக்கும் நாள்தோறும் பசும்பால், சந்தனம், தண்ணீர் இவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு சிவப்பு நிற திரியை பயன்படுத்தி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். சிவப்பு நிற மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
அதே சமயம் ஓம் நமோ சரவணபவாய நமக என்னும் மந்திரத்தை பதினெட்டு முறை உச்சரிக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த முறையில் முழு நம்பிக்கையுடன் நிதானமாக வேல்மாறலை படிப்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரம் கிடைக்கும், நினைத்தது நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். செல்வ வளம் பெருக சஷ்டி திதி வழிபாடு. மாதத்தில் இரண்டு முறை சஷ்டி திதி என்பது வரும். பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய சஷ்டி திதியை தேய்பிறை சஷ்டி திதி என்றும், அமாவாசை முடிந்து வரக்கூடிய சஷ்டி திதியை வளர்பிறை சஷ்டி என்றும் கூறுவார்கள். இந்த சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் செய்ய வேண்டிய சில செயல்களை பற்றி பார்க்கலாம். செல்வ வளம் பெருக சஷ்டி திதி வழிபாடு. பொதுவாக சஷ்டி திதியன்று விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு திருமண தடை விலகும் என்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலக வேண்டும் என்றாலும் சஷ்டி திதியன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம், வீட்டிலும் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்காவிட்டாலும் இந்த வழிமுறைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் பின்பற்றும் பொழுது செல்வ நிலை உயரும். வீட்டில் இருக்கும் பெண்கள் காலையிலும் மாலையிலும் சஷ்டி திதியன்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். புதிதாக தங்க நகைகள், ஆடை, நிலம், மனை, வீடு என்று புதிதாக வாங்குவதை சஷ்டி திதியில் செய்தால் அது பன்மடங்கு பெருகும். வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து ஆறு இடங்களில் சந்தனம், குங்குமம் வைத்து வாசனை மலர்களை மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானின் சிலையோ வேலோ இருக்கும் பட்சத்தில் சஷ்டி திதியன்று மாலை நேரத்தில் அதற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதன் மூலம் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். அதேபோல் அன்றைய தினம் தயிர் சாதத்தை அன்னதானமாக தங்களால் இயன்ற நபர்களுக்கு தருவதன் மூலமும் செல்வ செழிப்பு உண்டாகும். அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று அவரை வழிபாடு செய்துவிட்டு பிரசாதமாக தரக்கூடிய விபூதியை வாங்கி வந்து வீட்டில் வைப்பதன் மூலமும் செல்வ வளம் பெருகும். பெண்களால் ஆலயத்திற்கு செல்ல இயலாது என்னும் பட்சத்தில் வீட்டில் இருக்கும் யாராவது ஒருவரை அனுப்பியாவது முருகப்பெருமானின் ஆலயத்தில் தரக்கூடிய விபூதியை வாங்கி வந்து வீட்டில் சேர்க்க வேண்டும். அன்றைய தினம் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து ஒரே ஒரு முறையாவது கந்தசஷ்டி கவசத்தை நிறுத்தி நிதானமாக பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் அன்றைய தினத்தில் பெண்கள் பச்சை நிற ஆடை அணிவதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை பெற முடியும். அதேபோல் வீட்டில் இருக்கும் அனைவரும் அன்றைய தினம் மட்டுமாவது விபூதியை நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். தங்களால் இயன்ற அளவு காலையிலிருந்து இரவு படுக்க செல்லும் வரை ஓம் சரவணபவா என்னும் மந்திரத்தை மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் இந்த மந்திரத்தை உச்சரிக்காமல் இருப்பது நல்லது. இந்த வழிமுறைகளை ஒவ்வொரு சஷ்டி திதியில் பின்பற்றுபவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரமும் நீங்கி செல்வ வளம் பெருகும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.
இறை வழிபாட்டில் தடை வராமல் இருக்க. சில பேர் வீடுகளில் இறை வழிபாடு செய்யும் போதுதான் அவர்களுக்கு கொட்டாவி மேல் கொட்டாவி வரும், தூக்கம் வரும், மனம் ஒரு நிலைப்படாது, மந்திரத்தை சொல்ல முடியும், பூஜையில் ஒரு மன நிறைவும் ஏற்படாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் இந்த பிரச்சனைகள் வர என்ன காரணம்? அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இறை வழிபாட்டில் தடை ஏற்பட காரணம். சாமி கும்பிடும் பொழுது கொட்டாவியும் தூக்கமும் வருவதற்கு உங்களை சுற்றி இருக்கும் கெட்ட சக்திகள் தான் காரணம். உங்கள் வீட்டில் தங்கி இருக்கும் எதிர்மறை ஆற்றல் தான் காரணம். உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும் இறை வழிபாட்டை தவிர்ப்பதற்கு இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் உண்டாக்கும் கெட்ட சக்திகளை வெளியேற்ற என்ன செய்வது? முதலில் பூஜை செய்வதற்கு முன்பு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டுவிடுங்கள். பிறகு உங்கள் பூஜையில் கட்டாயம் தர்பை புல் துளசி இலையும் இருக்க வேண்டும். ஒரு தர்பை புல்லை கையில் வைத்துக்கொண்டு பூஜை செய்தால் நிச்சயம் தூக்கம் வராது. அப்படி இல்லை என்றால் கடைகளில் விற்கக்கூடிய தர்பை புல் விரிப்பு வாங்கி அதன் மேல் அமர்ந்து மந்திரத்தை சொல்லுங்கள், பூஜை செய்யுங்கள். நிச்சயமாக தூக்கம் கொட்டாவி வருவதை தவிர்க்க முடியும். பூஜைக்கு முன்பு மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு இரண்டு துளசி இலைகளை வாயில் போட்டு நன்றாக மென்று சாப்பிட்டுவிட்டு தண்ணீர் குடித்துவிட்டு மந்திரத்தை உச்சரிக்கும் போதும் கொட்டாவி வருவதை தவிர்க்கலாம். இதில் சொன்ன இரண்டு எளிமையான விஷயங்கள் உங்கள் பூஜையை முழுமையாக நிறைவடைய செய்யும். இறை வழிபாடு செய்யும் போது எந்த ஒரு தடையும் ஏற்படாமலும் இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் சொன்ன எளிமையான விஷயங்களை பின்பற்றி பலன் பெறவும். அதேபோல் கண்களில் பார்க்கும் பூஜை பொருட்களை எல்லாம் வாங்கி பூஜை அறையில் வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்குள் நீங்கள் மூழ்கிவிடக்கூடாது. உங்களுடைய வீட்டில் எவ்வளவு பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்களை சேர்த்து கொண்டே இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு வேலை அதிகரித்து கொண்டே இருக்கும். பிரத்யேகமாக வாங்கி வைத்த பூஜை பொருளுக்கு ஒரு நாள் பூஜை செய்ய முடியும், ஒரு வாரம் பூஜை செய்ய முடியும். வாழ்நாள் முழுவதும் அந்த பொருளுக்கு பூஜை செய்ய முடியுமா என்று பார்த்துவிட்டு அந்த குறிப்பிட்ட பூஜை பொருளை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள். எல்லா ஆன்மீக சார்ந்த பொருட்களையும் வாங்கி பூஜை அறையில் வைத்துவிட்டு ஓரிரு நாட்கள் பூஜை செய்துவிட்ட பிறகு சூழ்நிலை காரணமாக பூஜை தடைபடுவது குடும்பத்திற்கு கஷ்டத்தை கொடுக்கும். உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நிறைவாக நம்பிக்கையுடன் செய்து சாமி கும்பிடும் பொழுது நிறைவான பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.
ஒரு குழந்தை பிறப்பது.